Hi friends, welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படி, இந்த அங்கன்வாடியில் கொடுக்குற சத்து மாவு யூஸ் பண்ணி நம்ம டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சத்து மாவு பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்கள் வீட்டில் பாலூட்டும் தாய்மார்களோ இல்லை வந்து சின்ன குழந்தைங்களோ இருக்காங்க, இல்லை கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க அங்கன்வாடி மையத்தில் போய் கேட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு மாவு பாக்கெட் வந்து தருவாங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாவு கண்டிப்பாக வாங்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எல்லாருமே வாங்குவாங்க, பட் வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க, அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி கேக் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்க எல்லா பொருள்களுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சத்தானது. முளைக்கொட்டிய தானியங்கள் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது யூஸ் பண்ணி இந்த கேக் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. எல்லார் வீட்லேயுமே நம்ம ரெடியாக வச்சுருக்க பொருட்கள் வச்சு தான் வந்து நம்ம இந்த கேக் வந்து பேக் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் அந்த சத்து மாவு, anganvadi sathumavu பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 கப் வந்து போடுறேன். நீங்கள் எந்த அளவால் சத்து மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுமே யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து கேக் வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகி வரும். நான் இந்த ஒரு பவுல் வச்சு தான் எல்லா அளவுமே வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ 1.5 கப் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3/4 கப் வந்து சர்க்கரை போட்டேன். 3/4 கப் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் வந்து நம்ம மாவு எடுத்தோன்னா, ஏன்னா அதுலேயே ஆல்ரெடி வந்து நல்ல ஒரு இனிப்பு சுவை இருக்கும். அதில் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா சுவைக்காண்டி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த இதை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 3/4 கப் அதுலேருந்து பாதி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை ரெண்டையுமே வந்து மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுங்க. அந்த சர்க்கரை எல்லாமே வந்து பொடி ஆயிடணும். அந்த அளவுக்கு வந்து மிக்சியில் நல்லா ஓட்டிகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட நம்ம வந்து வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு காஃபி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா வந்து நம்ம வந்து காஃபி ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிக்குங்கிறதுனால நான் வந்து ப்ரூ காஃபி வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் வந்து நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால வந்து நல்ல ஒரு முட்டை ஸ்மெல் இருக்கும். ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த ஏலக்காயும் இந்த காஃபி பவுடரும் சேர்த்திங்க அப்படின்னா முட்டை ஸ்மெல் எதுவுமே இருக்காது. காஃபி பவுடர் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு காஃபி ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து வெனிலா எசன்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த காஃபியோட ஃப்ளேவர் கிடைக்கும்போது உங்களுக்கு கேக் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இதை ஆட் பண்ணுறது. இப்போ இதையுமே சுற்றி நல்லா அந்த ஏலக்காய் நசுங்கிற அளவுக்கு வந்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து அதே கப்பால் கரெக்டாக அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெய் தான் சேர்க்கணும். வாசனை இருக்கிற எந்த எண்ணெயுமே சேர்த்துடாதீங்க. ரீஃபைண்ட் ஆயில் மட்டும்தான் வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து 2 முட்டை சேர்த்துருக்கேன். இந்த 2 முட்டையுமே வந்து இப்போ உடச்சி இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம கலந்துடலாம். கலந்துட்டு இப்போ இந்த எண்ணெய் இந்த முட்டை ரெண்டையுமே வந்து மிக்சி ஜாரில் வந்து ரொம்பையும் அடிக்காமல் பல்ஸ்லேயே ஒரு 4 to 5 times வந்து ஜாரை மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். நம்ம இதில் வந்து baking soda, baking powder, essence நம்ம எதுவுமே வந்து சேர்க்க போகிறதில்ல. இந்த எக்கு தான் வந்து நம்மளுக்கு கேக் வந்து ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்க போகுது. நம்ம வந்து பேக்கிங் பவுடருக்கு பொழுது ஆப்ப சோடா நம்ம வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆப்ப சோடா தான் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வந்துடுச்சு. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு திக்காக இருக்குது. நம்மளுக்கு வந்து கேக் செய்கிறதுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம இப்போ வந்து காய்ச்சி ஆற வச்ச வந்து பால் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் கப் ஃபஸ்ட்டு வந்து அரை கப்பில் கால் கப் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் மிக்சியில் ஒரு பல்ஸில் வந்து ஒரு 4-5 டைம் அடிச்சுட்டு பார்க்கணும். ஸோ கேக்கோட கன்சிஸ்டன்சி வந்து இன்னும் திக்காக இருந்தது அப்படின்னா இன்னொரு அடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் வந்து சேர்த்துட்டு நான் இதை போய் மிக்சியில் பல்ஸில் வந்து அடிச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போவுமே வந்து அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போவுமே இன்னுமே திக்காக இருக்குது. ஸோ நான் மீதி இருக்க அந்த கால் கப் பாலையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா அரை கப் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து மிக்சியில் பல்ஸில் வந்து ஓட்டிகிட்டு வந்துடலாம். ஓட்டிகிட்டு வந்தாச்சு. இப்போது இது கேக்குக்கான கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. இந்த மாதிரி தான் பேட்டர் இருக்கணும். அப்போ தான் வந்து கேக் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வெந்து வரும். இப்போ மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு நான் வந்து பேக்கிங் ட்ரேலாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. எல்லார் வீட்லேயுமே டிஃபன் பாக்ஸ் வச்சுருப்போம். ஸோ டிஃபன் பாக்ஸில் தான் வந்து நம்ம இதை வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இந்த மிக்ஸ் பண்ண சத்து மாவை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது இதில் அரை ஸ்பூன் ஆப்ப சோடா, சமையல் சோடா நம்ம வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சமையல் சோடா வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அந்த ஆப்ப சோடா எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸ், எந்த பாக்ஸில் வந்து பேக் பண்ண போகிறோமோ அதில் வந்து மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த டிஃபன் பாக்ஸை வந்து ரெடி பண்ணணும். அதாவது நம்ம கேக் பேக் பண்ணி வரும்போது அது ஒட்டாமல் வந்து அப்படியே வந்து வர்றதுக்கு நம்ம வந்து அந்த டிஃபன் பாக்ஸில் வந்து லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். இந்த டிஃபன் பாக்ஸ் தான் நான் பேக் பண்ண போகிறேன். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸில் வந்து ரிஃபைன்டு ஆயில், வாசனை இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். கையாலேயே வந்து ஃபுல்லாக உள்ள டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக வர்ற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் வந்து பட்டர் ஷீட்லாம் போடுவாங்க. நம்ம பட்டர் ஷீட்லாம் போட தேவையில்ல. அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் கோதுமை மாவு இல்லை வந்து மைதா மாவு எது இருக்கோ உங்களுக்கு அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தூவிக்கோங்க. சுற்றி தூவிட்டு நான் இப்போ தட்டுறேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அது நல்லா எண்ணெயோட ஒட்டிக்கும். சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது ஒரு லேயர் போல் ஃபார்ம் ஆகிடும். அதுதான் நம்மளுக்கு வந்து கேக்கை வந்து பாக்ஸோட ஒட்டாமல் எடுத்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சத்து மாவு மிக்ஸை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கேக் வந்து கரெக்டாக பேக் ஆகி வரும். இப்படி ஊற்றும் போது நம்மளுக்கு மடிப்பு மடிப்பாக விழுகணும். மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை பேக் பண்ணி எடுத்துடலாம். மாவு ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம ஏர் பபிள்ஸ் ஏதாவது ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ வந்து நம்ம அந்த பாக்ஸை வந்து நல்லா ஒரு 4 தட்டு வந்து நான் இப்போ தட்டி காமிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ உள்ளே ஏதாவது ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிருந்தாலும் அது ஃப்ரீ ஆகிடும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ண குக்கர்லேயோ இல்லை கடாயிலையோ வச்சு நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். ஸோ இந்த நம்ம ஃப்ளாட்டாக மூடாமல் இந்த மாதிரி மூடி வச்சோன்னா அது பொங்கி வரும்போது அது தட்டாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த குக்கரை வந்து நான் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். குக்கருக்கு கீழே வந்து ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். நான் உப்பு மண் எதுவுமே போட தேவையில்ல, அப்படியே யூஸ் பண்ணலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஸ்டாண்ட், அந்த ஸ்டாண்ட் இருந்ததுன்னா ஸ்டாண்ட் வைங்க. ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தை கவுத்தி போட்டுக்கோங்க. கவுத்தி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மிலே வச்சு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அகைன் 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி இந்த நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா அந்த பாக்ஸு மிக்ஸ் போட்டு அந்த பாக்ஸை எடுத்து உள்ளே வந்து வைங்க. ரொம்ப கவனமாக வைக்கணும். குக்கர் ஃபுல்லாக வந்து சூடாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட இடிக்கு மாதிரி இருந்ததுன்னா அது யூஸ் பண்ணி கூட நீங்கள் உள்ளே எடுத்து வச்சுடுங்க. கரெக்டாக சென்டரை பார்த்து வச்சுடுங்க. வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. கரெக்டாக மூடியில் பார்த்தீங்க அப்படின்னா விசிலும் இருக்கக்கூடாது, அந்த கேஸ்கட் அதுவுமே இருக்கக்கூடாது. ரெண்டையுமே வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுங்க.
நான் அந்த மூடி வைக்க மறந்துட்டேன். இப்போ அகைன் ஓப்பன் பண்ணி அந்த மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு குக்கர் மூடியும் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது வந்து வேகிறதுக்கு கரெக்டாக 45 மினிட்ஸ் கரெக்டாக பேக் ஆகிறதுக்கு எடுத்துக்கிறோம். அதுக்கு நடுவில் இங்கே வந்து நான் முந்திரி பருப்பு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாதாம், முந்திரி இல்லை வந்து பிஸ்தா எதுனாலுமே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் கூட டூட்டி ஃப்ரூட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு நம்ம பேக் பண்ணுறதுக்கு இப்போ வச்சுருக்கோம் இல்லையா, மாவு உள்ளே வச்சதுக்கப்புறம் கரெக்டாக 15 மினிட்ஸ் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சமாக ரைஸ் ஆகி வந்திருக்கும். அந்த டைமில் இதை வந்து மேலாப்பில் அது போட்டு விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு இப்போ நம்ம மாவை மிக்ஸ் பண்ணும்போதே போட்டோம் அப்படின்னா வந்து அது நல்லா கீழே போயிடும், கேக்குக்கு கீழே போயிடும், மாவெல்லாம் கீழே போய் கீழே செட் ஆகிடும். அதுக்காக நம்ம 15 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து போடுறோம். போட்டோம் அப்படின்னா இது அப்படியே பொங்கி வரும்போது மேலே பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க, நல்லா சூடாக இருக்கும். குக்கரும் சரி அந்த மூடியும் சரி நல்லா சூடாக இருக்கும். ஸோ ஏதாவது இடுக்கி யூஸ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பனே பண்ண தேவையில்லை. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணால் போதும், கரெக்டாக வெந்திருக்கும். எனக்கு மொத்தமாக 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து உள்ளே வந்து விட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு க்ளீனாக வரணும். அந்த கத்தி வேகாமல் இருந்தது அப்படின்னா வந்து அது நல்லா ஸ்டிக்காகி அந்த மாவு ஃபுல்லாக அதில் ஒட்டிட்டு வரும். இப்போ நம்ம வெந்துருச்சு அப்படிங்கிறதுனால வந்து கத்தியில் எதுவுமே இருக்காது. இவ்வளோ க்ளீனாக வந்தது அப்படின்னா வந்து கேக் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. நான் மூடி போட்டு மூடினதில் அந்த கேக்கோட அந்த மேல் பாகம் மட்டும் லைட்டாக அதில் வந்து ஒட்டியிருக்கு, அதனால் அப்படி தெரியுது. பாருங்கள், இப்போ நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரை எட்டு போய் நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. இப்போ இடுக்கி இருந்ததுன்னா இடுக்கி யூஸ் பண்ணி அந்த கேக் பாக்ஸை வந்து எடுத்து வெளியே வச்சுடுங்க. வெளியே வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம டிமோல்ட் பண்ணணும். வேகமாகவே எடுத்துட்டோம்னா அது வந்து ஷேப் வராது, கண்டிப்பாக அது வந்து உடஞ்சி போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நல்லா வந்து ஆற விட்டுருங்க. இப்போ ஆற விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சைடு ஃபுல்லாக அந்த கத்தி இருக்கு இல்லையா, கத்தியை வச்சு நல்லா அது ஈஸியாக வர்றதுக்காக வந்து லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், அது எடுத்து விடவே தேவையில்ல. நல்லா வந்து சைடு ஃபுல்லுமே வந்து நல்லா நம்ம மாவை தூவுனதுனால அதுவாகவே வருது. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் போட்டு தலைகீழ கொட்டி இப்படி 2 டேப் பண்ணிங்க அப்படின்னாலே வந்து நல்லா அது வந்து கீழே விழுந்துடும். பாருங்கள் எப்படி வந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக வந்து பேக்காகி வந்துடுச்சு.
கேக் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதோட டெக்ஸ்சரே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கேக் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது, ரொம்பவுமே டேஸ்டியாக இருந்தது. ஹெல்த்தியான சத்து மாவு கேக்கு இது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருளை வச்சு தான் நம்ம அந்த கேக் செஞ்சுருக்கோம். ரொம்பவுமே ஹெல்த்தியான ஈஸியான கேக் இது. யார் வேணாலும் இந்த கேக் வந்து செய்யலாம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கனாலும் சரி பெரியவங்களுக்குனாலும் சரி கண்டிப்பாக இந்த கேக் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே சத்தான கேக்கு. நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டாக நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருந்தது கேக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.